ஹாய் ஹலோ welcome viewers, நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. மல்லியும் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நானும் வந்து வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்து இருக்கேங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன மல்லி, உனக்கு வந்து என்னாச்சு, எதுக்காக வந்து இப்படி வந்து வந்து சொல்லி சொல்கிற? நான் வந்து என்ன இந்த வீட்டை வந்து பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு நீ வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறியா, இல்லை எந்த மனசாட்சியில் வந்து நீ வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு வந்து கேட்குறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மல்லி இருந்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க, இல்லைங்க இன்றைக்கி வந்து நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னையும் வந்து கூட சேர்ந்து வேலைக்கு வந்து கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்துருச்சு, நீ வந்து வெண்பா வந்து ஸ்கூலுக்கு தானே வந்து கூட்டிகிட்டு போனேன், ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போன இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்குறாரு. அப்படி வந்து கேட்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். போயிட்டு இருந்தபோது வந்து உங்கள் அக்கா வந்து வந்தாங்க. உங்கள் அக்கா வந்ததும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது கூட வந்து தெரியாமல் காரை வந்து குழந்தை மேலே ஏற்றுற மாதிரி வந்து வராங்களே, அவங்களுக்கு வந்து என்ன அறிவு இது ஏதாச்சும் வந்து மக்கி போயிட்டுருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. நான் வந்து அந்த இடத்துல வந்து திட்டி விட்டுட்டேன். குழந்தை இருக்கிறது கூட வந்து தெரியாமல் கார் வந்து இப்படி வந்து கண்ணா பின்னான்னு வந்து ஓடிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்க்காம அப்படி வந்து திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. உடனே அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து காரை நிறுத்திட்டு, உங்கள் அம்மா வந்து உங்கள் மல்லி வந்து பார்த்தியா ஒரு ஆட்டோ வச்சு கூட வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு முடியாமல் வக்கில்லாத நாய்க்கிட்டலாம் நீ வந்து எதுக்காக வெண்பா குட்டியை வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து அந்தளவுக்கு வந்து நான் வந்து வக்கில்லாமல் வந்து போயிட்டேன்னா என்னாலேயும் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதோட வந்து நிறுத்தியிருந்தால் கூட வந்து பிரச்சனை இல்லைங்க எனக்கு. இதுக்கப்புறமும் வந்து ஸ்கூலில் வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, நம்மளை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்து பேசிட்டாங்க. அந்த ஸ்கூலில் வந்து இதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து போய் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்பு மேலே வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க வந்து ரொம்பவே வந்து வெண்பா வந்து ரொம்பவே வந்து அப்செட் ஆகிட்டுருப்பா, கண்டிப்பாக வந்து டிப்ரெஷன் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்கூலில் வந்து என்ன பேசினா, அவள் ஸ்கூலில் வந்து பேசுகிறதுக்கு வந்து தகுதியே கிடையாது, என் பொண்ணை வந்து அவள் எப்படி வந்து பேசலாம், நம்ம பொண்ணை வந்து எப்படி வந்து அவள் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. இது நம்ம பொண்ணை வந்து எப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுச்சு. நம்ம பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லி சொல்லும் போதே வந்து எவ்வளோ வந்து உரிமையாக வந்து நம்ம மேலே வந்து சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ளே தான் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவள் வந்து ஸ்கூலுக்கு வந்து பேசினேன்னா அவளை வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஸ்கூலில் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து டவுட் வருது. இதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு வந்து அந்த ஸ்கூலில் வந்து சேர்த்திப்பாங்களா சேர்த்திக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம் வருது. அதனால் வந்து கண்டிப்பாக நான் வந்து சீக்கிரமாக ஏதாச்சும் ஒரு வேலைக்கு வந்து ரெடி பண்ணிடுறேன். அப்புறம் வந்து காசு கட்டினா வந்து அந்த ஸ்கூலில் வந்து எதுவும் பேச மாட்டாங்க. ஏன்னா வந்து கண்டது போனதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காசு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து சம்பாரிச்சிட்டு இருந்த டைமில் வந்து நம்ம வந்து அதெல்லாம் வந்து பெருசாகவே வந்து எடுத்துக்கலாம், குழந்தை வந்து நல்லா படித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து சம்பாரிச்சே வந்து ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கேன் அப்படின்ட்டு விஜய் வந்து முடிவெடுக்கிறாருங்க. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் இந்த ராஜேஸ்வரி தொல்லை வந்து தாங்க முடியல தான். ஆனால் இருந்தாலையும் வந்து இன்னும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, புது மேனேஜர் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. பழைய மேனேஜர் வந்து அப்போ வந்து தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து அர்த்தங்க. அப்போ புதுசாக வந்திருக்காருன்னா அவருக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லணும். இப்படி தான் வந்து இதெல்லாம் வந்து நடந்தது, இதெல்லாம் வந்து இப்போ வந்து எனக்கு கீழே வந்து நீ வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லணும். அப்படியே வந்து சொல்லும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த மேனேஜர் வந்து இவங்க வந்து நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மேனேஜரே வந்து இந்தளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்கன்னா நம்மளையும் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுறதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது, நம்ம ஒரு ரிஸ்க்கான ஜாபில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேனேஜருக்கு வந்து உண்டாக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பதட்டமான நிலையில் வந்து மேனேஜர் வந்து உக்காந்துட்டு இருந்தார். அதை வந்து கண்டிப்பாக வந்து அந்த மைண்டை வந்து நம்ம வந்து ரீட் பண்ணிட்டோம், அந்த அந்த மேனேஜருடைய மைண்டை வந்து ரீட் பண்ணிட்டா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அதே கம்பெனியை வந்து திரும்ப வந்து எழுதி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இப்போ அந்த மேனேஜரை வச்சு தான் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து முடித்தாங்க. அதே மேனேஜரை வச்சு திரும்ப வந்து விஜய் வந்து அந்த கம்பெனிக்குள்ளே வந்து கொண்டு வந்து அந்த கம்பெனியை வந்து தான் பேருக்கு வந்து மாற்றணும் அப்படின்றது தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியாக வந்து இருக்க போகுது. சரி, இந்த கேப்பில் வந்து அந்த கிளைண்ட்டுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து பணத்தை வந்து சரி பண்ண போகிறாரு, எப்படி வந்து செட்டில் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலே வந்து தலை சுற்றிருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் வந்து விஜய் வந்து மாட்டிகிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நாகு வந்து என்ன பண்ணுறாங்க, பணம் இல்லாத டைமில் வந்து என் பொண்ணை வந்து ஏற்றுக்கிட்டா, எங்கள் வீட்டு பொண்ணை வந்து ஏற்றுக்கிட்டா நாங்கள் வந்து ஒத்துக்கணுமா, இதுக்கு வந்து மல்லி வந்து கரெக்டாக வந்து மல்லி வந்து இந்த சமயத்தில் வந்து போயிருக்கவே கூடாது, விஜய் தம்பி வந்து கொஞ்ச நாள் வந்து ஈர துணியை வந்து கட்டிட்டு வந்து படுத்து இருந்திருக்கணும், வெளியே வந்து கொசுக்கடியிலையோ எங்கேயாச்சும் வந்து படுத்து இருந்திருக்கணும், அப்போ தான் வந்து அவருக்கு வந்து மல்லியோட கஷ்டம் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வேறு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். விஜயோடைய முடிவு வந்து என்ன, மல்லியோட முடிவு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.